Hello மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். திருச்செந்தூரில் இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. நம்ம எந்த கடை வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, Pandian Mess, அதாவது பாண்டியன் ஹோட்டல்னு கூட சொல்கிறாங்க. வீடியோ இன்ட்ரோ எங்கே எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஹோட்டலுக்குள்ளே தான் வந்து எடுக்கிறேன். நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம எப்படின்னா நம்ம இந்த கேரளா சைட்லாம் போனோம்னு வச்சிங்களேன், கூரை செட்டப்பில் ஒரு டேபிள்லாம் போட்டு இந்த நாயர் கடைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஃபுல்லாக இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா கூரை செட்டப்பில் இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் உள்ளே வரும்போது நல்லா சில்லுன்னு அந்த மாதிரி இருக்குது. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் எல்லா கடையிலையும் கிடைக்கிற மாதிரி இந்த கடையிலையும் மீன் சாப்பாடு தாங்க ஸ்பெஷலு. மீன் சாப்பாடு, மீன் புட்டு அதுதான் ஸ்பெஷல். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எறா, நண்டு, சிக்கனு எல்லாமே இருக்குது. பட் ஆனால் அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே ஆர்டர் கொடுத்தா தான் அதை பண்ணி தருவாங்களாம். இப்போ நீங்கள் இங்கே வரீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அது வந்து பண்ணி தருவாங்களாம். இது வந்து மீன் சாப்பாடு மட்டும் தான் இப்போதைக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது மீன்பிடி தடைக்காலன்றதுனால மீனே வந்து அதிக ரேட்டுக்கு போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கூரை செட்டப்பில் ஒரு பக்காவாக இந்த வெயில் டைமில் சாப்பிட்றது ஒரு பக்காவான இடம். திருச்செந்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது கோயிலேருந்து நீங்கள் அப்படியே நான் வந்தீங்கன்னா ஒரு 200-300 மீட்டர் தான் இருக்கும். நான் லொக்கேஷன் எல்லாமே பின் பண்ணி விட்றேன். இப்போ இந்த கடை தான் வந்துருக்கோம். நம்ம ஓனர் போயிட்டு இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஃபுல் டெய்லிஸ் நம்ம அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடை பேர் வந்து பாண்டியன் ஹோட்டல்.
ஓகே.
மீன் சாப்பாடு ஹோட்டல்.
எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க?
இது இந்த இடத்துக்கு வந்து 35 வருஷம் ஆக மொத்தம் 50 வருஷம் ஆச்சு. இல்லை, நமக்கு ஃப்ரெஷ்ஷாக சாப்பாடு கொடு. அப்போ சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாக கேட்பாங்க, ஃப்ரெஷ் மீன் இருக்கான்ட்டு.
ஆ
அந்த இதை கடைப்பிடிச்சி வச்சதுதான். அப்பவும் மீன் சாப்பாடு, மீன் புட்டு, மீன் ஃப்ரை, அந்த மாதிரி ஆம்லேட்டு, எறா, நண்டு இப்படி கொடுப்போம். ஆனால் கேட்டால் தான் கிடைக்கும். ஆனால் பிஃபோராக சொல்லணும்.
ஆ
டெய்லி இருக்கிறது வந்து மீன் சாப்பாடு இருக்கும், மீன் குழம்பு சாப்பாடு இருக்கும் உண்டு வச்சுக்கோங்க.
ஆ
அப்புறம் வந்து மீன் புட்டு இருக்கும்,
புட்டு. ஓகே.
மீன் ஃப்ரை இருக்கும், ஆம்லேட் இருக்கும், சிக்கன் குழம்பு இருக்கும். 65 வேணுன்னா போட்டு கொடுத்துருவோம். வெலை மீன் சாப்பாடு கிடைக்கும், சீலா மீன் சாப்பாடு கிடைக்கும். சாலை மீன் யாரும் விரும்பி கேட்டால் என்கிட்ட பிஃபோராக சொன்னால் எதுவும் செய்து கொடுத்துருவோம். கேட்டாங்கன்னா செய்து கொடுத்துருவோம்.
ஆ
ஆனால் ரெகுலராக கிடைக்கிறது மீன் சாப்பாடு, சிக்கன் சாப்பாடு, மீன் புட்டு, மீன் ஃப்ரை.
ம், இதுதான் கிடைக்கும்.
ஆமாம்,
ஆனால் போர்டில் வந்து நண்டு, எறா இது எல்லாமே இருக்குங்களே.
எல்லாமே இருக்கும்.
அது வந்து ஆர்டர் கொடுத்தா தானுங்களா?
ஆமாம் ஆமாம். மத்தியானம் ஒரு நேரம் தான் சாப்பாடு. மட்டன் வந்து ஒரிஜினல் மட்டன் கிடைக்கணும், நல்லதாக பார்த்து வாங்கணும். பிறகு அது காஸ்ட்லி. 1200 1300 ரூபா வரைக்கும் நல்ல மட்டன் கிடைக்கும் கிலோ.
ஆ ஆ
அது வந்து கட்டுப்படி ஆகாது யாருக்கும்.
சரி சரி சரி. கட்டுப்படி ஆகிறதுனால அது போட முடியல.
அதான் போட முடியலன்ட்டு இல்லை, அந்த ரேட்டிங் கிடைக்காது.
ஆ ஓகே.
சாப்பாடு வந்து ஒரு 280 ரூபா போடணும் மட்டன் சாப்பாடுனா.
ஆ
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இப்போ ஆட்கள் இல்லை.
ஓகே.
ம்.
சமைக்கிறதெல்லாம் யாருங்க சார்?
சமைக்கிறது லேடிஸ் சமைப்பாங்க. அந்த காலத்துலேருந்தே லேடிஸ் தான்.
அப்போலேருந்து.
ஆமாம். இல்லாமல் விரும்பி செய்கிறது தானே.
அதான் கேட்குறேன், எவ்வளோ பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
ஆம்.
இத்தனை வருஷம் பண்ணுறீங்களே.
ரொம்ப நல்லா தான் பிடிச்சிருக்கோம். நல்லா பிடிக்க போய் தானே அந்த தொழிலை கண்ணி பண்ணுறோம். மனம் வெளியூர்லேருந்து வர்றவங்க மன திருப்தியாக சாப்பிட்டு போவாங்க, அது போதும்.
போவாங்க, ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கல்ல, நாங்கள் வரோம், இத்தனை பேர் வரோம் அப்படின்னு.
ஆமாம், வாரம் எத்தனை பேர் வரோம் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மீன் என்ன காசுனாலும் வாங்கி வச்சிருவோம்.
ஆ ஆ
என்ன கேட்காங்களோ வாங்கி வச்சிருவோம்.
ஓகே. நீங்கள் விலை என்ன விலை? சாப்பாடுலாம் என்ன விலை?
சாப்பாடு நார்மல் சாப்பாடு 120 to 130 வரை தான்.
ஓகே.
மீனோட இருக்கும், ஒரு துண்டு மீன்.
மீனோட மற்ற சாப்பாடுங்க ஐயா?
மற்ற சாப்பாடு சிக்கன் சாப்பாடு அது 150 ரூபா.
ஆ ஓகே
நம்ம எறா சாப்பாடு அதெல்லாம் அது கேட்குறவங்களுக்கு தானே கொடுக்க வேண்டியது.
ஓகே. முன்கூட்டியே கேட்குறவங்களுக்காக.
ஆமாம்.
இப்போ கேட்குறாங்கன்னா அது என்ன விலை?
அது இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டில் நான் வாங்குவேன்ல, அதுலேருந்து ஒரு 20% லாபம் வச்சா தான் நமக்கு ஹோட்டல் நடத்த முடியும்.
ஆ கரெக்டு தான்.
அப்படி பண்ணிக்கிறோம். அது தெரிஞ்சவங்க தான் வருவாங்க.
அந்த மாதிரி. ஓகே ஓகே.
ரொம்ப பழக்கமானவங்க தான் என்கிட்ட சொல்லிட்டு வருவாங்க.
பழக்கமாக சொல்லிட்டு வருவாங்க.
ஆமாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுவாங்க, அவங்க வருவாங்க. கரெக்டாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வயிறு கெட்டு போகாது, எந்த இதுவும் சேர்க்க மாட்டோம். நம்ம ஆஸ் யூஸ்வல் வீட்டில் என்ன பண்ணுறோமோ அதுதான். அதனால் அவங்க திருப்தியாக சாப்பிடுவாங்க. திருப்தியாக நம்ம சொல்கிறது வந்து அது கரெக்டு தான் நினச்சி போகிறவங்க தான் நிறைய பேர் வருவாங்க.
Super super. அதை நம்பி வராங்க.
ஆமாம்.
அந்த நம்பிக்கை எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க?
இல்லை, எங்களுக்கு எல்லா இடத்துலையும் எங்களுக்கு இப்போ இங்கே இந்த ஏரியாவை எடுத்துக்கிட்டால் எங்கள் ஆட்களும் சென்னையில் இருப்பாங்க, திருச்சியில் இருப்பாங்க, இப்படி நம்ம ஹோட்டலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதில் பழக்கப்பட்டது தான் பல காலமாக.
சரி சரி.
அப்புறம் சாப்பிட்டு சரி இங்கே கரெக்டாக இருக்குது, அடுத்த வாட்டி வரும்போது இங்கே போய் சாப்பிட்டு வந்துட்டு வர்றவங்க நிறைய இருக்காங்க,
அதாவது வந்து சாப்பிட்டுட்டு அது மூலியமாக இன்னொரு 4 பேர் 4 பேர் அப்படியே.
வருவாங்க. அந்த சாப்பிட்ட ஆட்களும் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு பிரியப்படுவாங்க.
சரி.
ஐயா, இந்த இடம் வந்து நீங்கள் ஒரு மாதிரி கூரை போட்டு ஒரு டேபிள் பெஞ்செலாம் போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி எப்படி நீங்கள் இதை உருவாக்குனீங்க?
அந்த காலத்தில் வந்து இப்போ ரொம்ப ஃபேஷனபுல்லாக கிடையாது இல்லை.
ஓகே.
அந்த கூரை வந்து சுகாதாரம். டேபிள் சேர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்தாப்புல பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு ரொம்ப கன்ஸ்ட்ரக்டடாக இருக்கும். அதனால
அதனால் எப்படி பண்ணிடுறீங்க?
ஆமாம்,
ஆனால் இப்போவும் அதை நீங்கள் மாற்றலையே.
மாற்றலை, போதும். பழைய காலத்து இதே போதும். இந்த பழைய காலத்து விஷயந்தான் எல்லாருக்கும் பிடிக்குமே. அதுக்காக டைனிங் டேபிள் போடணும் அதில் அப்படி எனக்கு அந்த இது எண்ணம் வரல இன்னும்.
ஏன்னா இது மாதிரி நான் கேரளா போகும்போது நிறைய வாட்டி பார்த்துக்கிறேன் இந்த மாதிரி ஒரு அதாவது கேரளா போகும்போது நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி.
கேரளாவில் நிறையா இருக்கும்.
அதனால தான் கேட்டேன் நான். இங்கே நீங்கள் அதை எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க?
இல்லை, நம்ம எப்பவும் சுகாதாரம் வந்து இந்த ஓலைங்கிற எங்களுக்கு தெரியுமில்ல. அந்த காலத்தில் வீடுகளே நிறைய ஓலை வீடு தானே, கூரை வீடு தானே.
ஆமாம், கூரை வீடு.
இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு உள்ளே தான் நிறையா பில்டிங்கள் இருந்தது.
அதனால்
முன்னால் கூரை தான் மெயின், அப்படி தான் இருந்தது.
சரி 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 சரிங்க. கடையோட நேரம் என்ன நேரம்?
ஆ, டைமிங் 12 to 4 மணி சாப்பாடு.
கடையோட டைமிங் 4 மணி வரைக்கும்.